ஓகே மேடம், சொல்லுங்க, என்னென்ன ரகம் எப்படி?
நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் மூலமாக இப்போ சமீபத்துல ரிலீஸ் பண்ணிருக்கக்கூடிய வெரைட்டிஸ்லாம் இங்க டிஸ்பிளேல இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த ASD 21 அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரகம் வந்து நம்ம ADT 37, அதுக்கப்புறமா ASD 16 எல்லாம் குண்டு ரகம் போடுவீங்க இல்ல இட்லிக்கு, அதுக்கு மாற்றா ரிலீஸ் பண்ணது அம்பாசமுத்திரம் ரிசர்ச் ஸ்டேஷன்ல இருந்து இப்போ போன வருஷம் வந்து ரிலீஸ் பண்ணது. மகசூல் திறன் பாத்தீங்கன்னாக்கா ஹெக்டருக்கு 6.5 டன் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய தூர் கட்டக்கூடியது, நிறைய மணிகள் பிடிக்கக்கூடியது, உங்களுக்கு பூச்சி நோய் பாதிப்பெல்லாம் தாங்கி வரக்கூடியது. அப்புறம் இது பாத்தீங்கன்னா கோ 55ன்னு சொல்லிட்டு இது 2022ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது என்னன்னா நல்ல சன்னமான அரிசி, ஃபைன் கிரெயின் சொல்லுவாங்க, ரொம்ப சூப்பர் ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சமையல் பண்புகள் வந்து ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு, சாப்பாட்டுக்கு உகந்த ரகம். மகசூலும் பாத்தீங்கன்னா ஹெக்டருக்கு 6 டன் அளவுக்கு இருக்கு. பூச்சி நோய் பாதிப்பு வராது. இது என்னன்னா நம்ம இந்த ஜெட் 24ன்னு ஒரு ரகம் சொல்லுவாங்க, கிச்சிலி சம்பால இருந்து சடுதி மாற்றத்துல உருவானதுன்னு சொல்லிட்டு. இப்ப விவசாயிகள்லாம் கிச்சிலி சம்பா நல்லா பண்ணுவாங்க பாத்துருக்கீங்களா, அதோட ஒட்டு இது. அதனால வந்து உங்களுக்கு வந்து பூச்சி நோய் பாதிப்பை தாங்கி வளரும், மகசூலும் அதிகமா இருக்கும், சாப்பாட்டுக்கு ரொம்ப சூட்டபிளா இருக்கக்கூடிய வெரைட்டி. இது பாத்தீங்கன்னா கோ 58 அப்படின்னு சொல்லிட்டு இப்ப போன வருஷம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் தான் 2024ல ரிலீஸ் பண்ண வெரைட்டி இது. இதுல வந்து என்னன்னா முக்கியமா வந்து நம்ம இந்த அதாவது பாஸ்மதி அல்லாத அரிசி வகைகள்ல வந்து பாத்தீங்கன்னா வாசனை பண்புகள் இருக்கக்கூடிய ஒரு ரகம். வாசனைனா இப்ப பாஸ்மதி அரிசியில நீங்க சாப்பிடும்போது சமைக்கும் போது ஒரு வாசனை வரும் இல்லையா? சோ அதை போலயே இது வந்து பாஸ்மதி கிடையாது, ஆனா வந்து பாஸ்மதி இல்லாத அரிசியில வந்து ஒரு வாசனை பண்பு இருக்கும். இது வந்து என்னன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா வெள்ளை பொன்னி அப்புறம் இன்னொரு அப்போன்னு ஒரு ரகத்தோட கிராஸ் இது. ஆனா வந்து இதுல வந்து என்னன்னா இந்த வெள்ளை பொன்னியும் சரி அப்போ அப்படின்ற ரகமும் சரி ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா வறட்சியை தாங்கி வரக்கூடிய ஒரு ரகம். வெள்ளை பொன்னினா இது வந்து உங்களுக்கு டியூரேஷன் 125 நாள், 120 25 நாள் வரும்.
நாட்கள் வந்து எத்தனை நாட்கள் மேடம்? 120.
இது வந்து ஷார்ட் டியூரேஷன் 115 நாள் வரும், 55ன்னு சொல்றது. இதுவுமே வந்து ஷார்ட் டியூரேஷன் 110 15 நாள்ல வரக்கூடியது. இது வந்து உங்களுக்கு 120 25 நாள்ல வரும். இது என்னன்னு பாத்தீங்கன்னா ADT 58, ADT 58. இது என்னன்னா இது ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் என்னன்னா ADT 39 ஒரு ரகம் வந்து விவசாயிகள் நல்லா பண்ணுவாங்க. இது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த ஒரு 120 நாள் 25 நாள்ல வரும். தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல இன்னும் கூட ADT 39 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம். அதோட நெல் பாத்தீங்கன்னாக்கா அரிசியில ஒரு மாதிரி ஒரு பழுப்பு தன்மை இருக்கும். அதுல என்னன்னா அது வந்து ஒரு கண்டிஞ்சன் வெரைட்டின்னு சொல்லுவாங்க. 120 நாள்ல வந்துறதுனால மழை வந்து உங்களுக்கு லேட்டா வந்தா கூட சம்பால லேட் சம்பால போடலாம். அத மாதிரி உங்களுக்கு தண்ணி கம்மியா இருக்குதுன்னா அந்த இடத்துலயும் நீங்க போடலாம். இது வந்து இட்லிக்கும் நல்லா இருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி ஒரு வெரைட்டி. அதுக்கு ஆல்டர்னேட்டா இப்போ ரிலீஸ் பண்ணது ADT 58. இதுவும் 120 25 நாள்ல வரக்கூடிய. சேமா வந்து ADT 39 இருக்கக்கூடிய பண்புகள் எல்லாமே இருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் இது வந்து ADT 57 அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரகமும் பாத்தீங்கன்னாக்கா வந்து உங்களுக்கு ஷார்ட் டியூரேஷன்ல அதிக மகசூல் அப்புறம் சன்ன ரகமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரிலீஸ் பண்ணது. ஆடுதுறையில இருந்து இது 2022 ரிலீஸ் பண்ணப்பட்டது.
ஈல்டு நல்லா வரக்கூடியது. ஷார்ட் டியூரேஷன் 110-15 நாள்ல வரக்கூடிய ஒரு ரகம். இது ஏடிடி 59. இதுவும் பாத்தீங்கன்னா 37ன்னு சொல்லிட்டு ஒரு ரகம் நல்லா பாப்புலரா இருக்கு இல்லையா? ஏடிடி 37 வந்து இட்லிக்கு ரொம்ப சூட்டபிளான வெரைட்டி. அதுக்கு ஆல்டர்னேட்டா இப்போ வந்து இந்த 2024ல ரிலீஸ் பண்ண வெரைட்டி இது ஏடிடி 54 குண்டு அரிசி. மகசூல் எல்லாம் நல்லா இருக்குது. 37 போலியும் உங்களுக்கு வந்து நிறைய 37 இருக்குங்க. 37 பழைய ரகம்ன்றதுனால கொஞ்சம் வந்து உங்களுக்கு நிறைய பகுதியில இன்னும் பண்றாங்க. 37 வந்து கம்ப்ளீட்டா எல்லாம் இல்ல கிடைக்குது, எல்லா இடத்துலயும் கிடைக்குது 37. பட் ஆனா ரொம்ப பழைய ரகம்ன்றதுனால கொஞ்சம் மாற்று வேணும் அப்படிங்கிறதுனால இப்போ இந்த ரகம் ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க. இன்னொன்னு என்னன்னா கொஞ்சம் 37ல சில இடங்கள்ல எல்லாம் கொஞ்சம் கலப்பு அது மாதிரி எல்லாம் இருக்குது. அதுலயும் கொஞ்சம் ரைஸ்ல கொஞ்சம் டிஃபரன்ஸ் வருதுன்றாங்க. ஸோ அதனால வந்து இது வந்து கிள்ளிக்குளம் 1 அப்படின்னு சொல்லிட்டு KKM 1 அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற ரகம். இது வந்து என்னன்னா இந்த நம்ம வெள்ளை பொன்னி இருக்கு இல்லையா, அந்த வெள்ளை பொன்னி வந்து உங்களுக்கு ஹைட்டு வரும், சாஞ்சு போற தன்மை இருக்கும். ஸோ அதனால ஆனா அரிசி வந்து சமையலுக்கு ரொம்ப நல்ல ரகமா இருக்கும். வெள்ளை பொன்னி இன்னும் வந்து பொன்னி வகையில வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில இருக்கிறது வந்து வெள்ளை பொன்னி தான். ஸோ அந்த வெள்ளை பொன்னிக்கு மாற்றா வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது என்னன்னா வெள்ளை பொன்னில சடுதி மாற்றம் செஞ்சு ரிலீஸ் பண்ணது. அந்த ஹைட்டு வரக்கூடாது அப்படின்றதுக்காக கொஞ்சம் ஹைட்டு கம்மியா இருக்கும், சாயாத தன்மை வாய்ந்ததா இருக்கும். அப்புறம் அது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 120 நாள் வயசு வந்து பாத்தீங்கன்னா 120 25 நாள்ல வந்து வெள்ளை பொன்னி 145 நாள் போட்டீங்கன்னா. இது வந்து வெள்ளை பொன்னி மாதிரியே குவாலிட்டி தரம் சாப்பாடு பண்புகள் எல்லாமே அந்த மாதிரி இருக்கு. இது வந்து ORH 5ன்னு சொல்லிட்டு இப்போ அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஹைபிரிட் ரகங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து இது வரைக்கும் வந்து பண்ணது பாத்தீங்கன்னா ORH 4 வரைக்கும் கோயம்புத்தூர்ல பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ADRH 1 சொல்லிட்டு ஆடுதுறையில பண்ணியிருக்காங்க. இதுல வந்து இது அந்த வரிசையில பாத்தீங்கன்னாக்கா இந்த TGMS அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து நம்ம ஒட்டு ரகங்கள் பண்ணணும், வீரிய ஒட்டு ரகங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலே ஆண் மலட்டுத்தன்மை இருக்கிற ரகத்தை தான் பெண் ரகமா வச்சிருப்பாங்க. அதோட வந்து ஆண் ரகத்தை ஒட்டி கட்டுவாங்க. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து அதுக்கு வந்து கஷ்டம், அந்த மலட்டுத்தன்மையை மெயின்டைன் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மெயின்டைனர் லைன் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பதிலா இதை வந்து நம்ம தெர்மோ சென்சிட்டிவ் என்ன அப்படின்னா டெம்பரேச்சர் வந்து வந்து உங்களுக்கு கம்மியா இருக்கிற டயத்துல அது பூத்துரும், அதிகமா இருக்கிற டயத்துல பூக்காம மலட்டுத்தன்மை வாய்ந்ததா இருக்கும். அதனால ஒட்டி இணைக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும் விவசாயிகளுக்கு. வந்து ஒரே ரகத்தையே அந்த வந்து சீடு மல்டிபிளிகேஷனுக்காக கூடலூர் போன்ற இடத்துல வந்து போட்டீங்கன்னா அதுல வந்து ஃப்ளவரிங் வரும். அது மாதிரி ஒரு இருக்கக்கூடிய ரகம். ஈல்டு மகசூல் தான் இதுல மெயினா வந்து உங்களுக்கு காரணி. ஆமா, ஒரு ஹெக்டேருக்கு வந்து பாத்தீங்கன்னா 7 டன் அளவுக்கு மகசூல் அதிகமா கிடைக்கக்கூடிய வீரியட்டு ரகங்களாமே மகசூலுக்காக பண்றது. சரிங்களா? இதுதான் புது ரகங்களுக்கு வந்து.
சரி மேடம், எங்களோட இங்க சீடு வேணும்னா எப்படி மேடம் ஃபார்மர்ஸ் வந்து வாங்குறது?
சீடு வந்து இங்க வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. நெல் துறை, வேளாண்மை பல்கலைக்கழகத்தோட நெல் துறை இங்க இருக்கு. ஸோ அதை அணுகலாம். அதே மாதிரி தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம்னு சொல்லிட்டு ஆடுதுறையில இருக்கு இல்லையா, அங்க அணுகலாம். அவங்கள்ட்ட எல்லாம் விதைகள் கிடைக்கும்.
இப்போ லாங் டிஸ்டன்ஸ் இருக்கிறவங்கன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தா ஆன்லைனில் பண்ணலாங்களா?
புது ரகங்கள் இப்போ வந்து ஆன்லைன்ல வந்து என்னன்னா இப்போ எங்களோடது போர்ட்டல் இருக்கு, நம்மளோடது வந்து சீடு போர்ட்டல்னு சொல்லிட்டு அதுல உங்களுக்கு கிடைக்குது. அப்புறம் அக்ரி கார்ட்னு சொல்லிட்டு ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, அதுலயும் நீங்க வந்து விதைகளோட விவரம்.
கான்டாக்ட் நம்பர் எதனா சொல்லுங்க மேடம்.
கான்டாக்ட் நம்பர் நீங்க நெட்ல தான் வந்து அதோட இதுவே வெப்சைட்டே இருக்குது உங்களுக்கு. வந்து அக்ரி கார்ட் டிஎன்ஏன்னு போட்டீங்கன்னா அதுலயே உங்களுக்கு எப்படி அமேசான்ல எல்லாம் வாங்குறாங்களோ அதே மாதிரி பதிவு பண்ணி வாங்கிக்கலாம். சீட் போர்ட்டலும் அதே மாதிரி தான். டிஎன்ஏ சீட் போர்ட்டல்னு போட்டீங்கன்னா அதுல நீங்க என்ன ரகம் என்ன சொல்லிட்டு பயிர்னு போட்டீங்கன்னா அதோட ரகத்தோட இருப்பு எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு அதோட கான்டாக்ட் நம்பர் எல்லாம் அதுலயே கொடுத்துருப்பாங்க. அப்போ நீங்க அவங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு நீங்க முன்பணம் செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம்.
ரொம்ப thank you madam. அப்படியே சொல்லிட்டு போறீங்களா? அப்படியே சொல்லிட்டு போங்க.
இது போன்ற தகவலை மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் நம்ம சந்திப்போம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது பார்த்திங்களா, கோயம்புத்தூரில் வேளாண் திருவிழாவை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா 26/9/2024. இது போன்ற நிறைய தகவல்களை நம் பின்வரும் வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணுறோம். இது ஒரு விவசாய சங்க சேனல்.